பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தில் பல்வேறு கடற்கரைகளில் அதிகாலை பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெடுவா வந்திருக்குது, மஞ்சவால் நெடுவா, அதோட துண்டு போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நாலு கிலோ அஞ்சு கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மீன் பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ்ஸாக கேட்டால் கூட போன்லெஸ்ஸாக கொடுக்கலாம். தேக்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரம் வந்துருக்குது. இது கைக்குழுவை பட்டர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ ஒரு கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்திருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான குதிப்பு. கிலோவுக்கு ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெலை மீன் வந்திருக்கு, கிலோவுக்கு நாலஞ்சு நிற்கிற மாட்ட சைஸ் வெலை மீன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐலா வந்திருக்குது, கிலோவுக்கு எட்டு பத்து நிற்கிற மாட்ட சைஸ் ஐல, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னவரை வந்திருக்குது, இதுவுமே பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு அஞ்சாறு தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குளிச்சாலை வந்திருக்குது, கிலோவுக்கு அஞ்சு நிற்கிற மாட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறை ஃபுல் ஃபுல் மீன் வந்திருக்கு, கிலோவுக்கு அஞ்சு நிற்கிற மாட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரை வந்துருக்குது, சங்கரன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீனில் பெரிய சைஸ் வந்திருக்குது, அரை கிலோ சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பால் வந்திருக்குது, இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த சைஸில் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்மீன் குட்டி வந்திருக்குது, கிலோக்கு எட்டு பத்து நிற்கிற மாட்ட சைஸ் நெய்மீன் குட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஆல் வந்திருக்குது, கிலோவுக்கு நாற்பது நிற்கிற மாட்ட சைஸ் ஃப்ளவர் ஆல். அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்குது, நல்ல பெரிய சைஸ் கனவா, கிலோக்கு அஞ்சாறு தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சி ஒயிட் வந்துருக்குது, இதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் வந்துருக்கு, கிலோவுக்கு ஜஸ்ட்டு தேர்ட்டி தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி வந்துருக்குது, கிலோக்கு எட்டு பத்து நிற்க மாட்ட சைஸ் கோவாஞ்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்தில் வந்துருக்கு, நல்ல பெரிய சைஸ் கோணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாளை வந்திருக்கு, நல்ல பெரிய சைஸ் சாளை. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கார்னர் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவையான ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி டூ வெரைட்டி ஃபிஷஸ் போட்டிருக்கோம். அதில் நீங்கள் எந்த வெரைட்டி ஃபிஷஸ் வந்து ஒரு கிலோ வாங்கினாலும் அரை கிலோ சாளை ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். மறக்காமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட பீரிஷ் ஃபிஷ் கார்னர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.